மாற்று அரசியலை இந்த மண்ணில் விதைத்து விருட்சமாக வளர்த்து வளர்ப்பதற்காகவே ஒரு மகத்தான வேள்வியை அன்றாடம் நடத்தி கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் திரு Annamalai அவர்கள் உள்ளிட்ட இந்த அவையை நான் வணங்கி மகிழ்கிறேன். நான் இப்பொழுது பேசத் தொடங்குகிற பொழுது மணி நான்கு ஐந்து நிமிடம். மிகச்சரியாக நான்கு மணி இருபத்தி ஐந்து நிமிடத்தில் நான் என் உரையை முடித்து விடுவேன். நண்பர்களே, abrogation of Article three seventy அதை பற்றி நம்முடைய பாண்டே அவர்கள் அழகாக விளக்கினார். அதை பற்றி மாலன் அவர்களும் நண்பர் கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களும் விரிவாக விளக்குவார்கள். இந்த abrogation of Article three seventy வேண்டும் வேண்டும் காஷ்மீராக இருக்கக்கூடிய அந்த காஷ்மீர் இருந்தது. இஸ்லாமியர்கள் நீண்ட நெடுங்காலமாக தங்களுக்கு, நான் எப்பொழுதும் வரலாற்றை மிகச்சரியாக பார்த்து மிகச்சரியாக கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று கருதுபவன். அதில் ஹரிசிங் அவர்கள் இந்தியாவோடு காஷ்மீர் இணைக்கக்கூடிய நேரத்தில் மன்னராக இருக்கிறார். இந்த ஹரிசிங் ஆட்சிக்கு எதிரான உணர்ச்சி மக்களிடையே இருக்கிறது. ஷேக் அப்துல்லா அலிகார் முஸ்லீம் பல்கலைக்கழகத்தில் எம்எஸ்சி சயின்ஸ் படித்து முடித்துவிட்டு அவர் ஸ்ரீநகரில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியில் வர அறிவியல் ஆசிரியராக இருந்தவர். நானும் வரலாற்று ஆசிரியனாக இருந்தவன், அறிவியல் ஆசிரியராக இருந்தவர். அதே நேரத்தில் மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை முன்னெடுத்து போராடுகின்ற ஒரு போராளியாக தன்னை வடிவமைத்து கொண்டவர். ஷேக் அப்துல்லா பேசுகிற ஷேக் அப்துல்லா பேசுகிற பொழுதெல்லாம் திருக்குர்ஆனிலிருந்தும் கவிஞர் இக்பாலினுடைய கவிதைகளிலிருந்தும் மேற்கோள் காட்டி பேச பேச இஸ்லாமியர்களுக்கு இடையே அவர் மிகப்பெரிய தலைவராக உருப்பெறுகிறார்.
அதற்கு பிறகு அவரும் அவருடைய நண்பர்களும் சேர்ந்து முஸ்லீம் கான்ஃபரன்ஸ் என்று ஒரு கட்சியை தொடங்குகிறார்கள். நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், முஸ்லீம் கான்ஃபரன்ஸ். அந்த முஸ்லீம் கான்ஃபரன்ஸ் மன்னராட்சிக்கு எதிரான கிளர்ச்சியில் ஈடுபடுகிறது. அதை முழுவதுமாக நான் விவரித்து சொல்ல முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறில் இந்த ஹரிசிங் ஆட்சிக்கு எதிராக குவிட் இந்தியா என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ரெண்டில் மகாத்மா காந்தி நடத்தியதைப் போல குவிட் காஷ்மீர் என்ற ஒரு இயக்கத்தை உருவாக்குகிறார் ஷேக் அப்துல்லா. அந்த நேரத்தில் அவர் கைது செய்யப்படுகிறார். செடிஷன், தேச துரோகத்தை அவர் செய்திருக்கிறார் என்று கைது செய்யப்படுகிறார். அந்த விசாரணை நடக்கிற பொழுது நான்கு நாட்கள் நேரிடையாகவே நேரு சென்று அமர்ந்து அந்த விசாரணையை பார்க்கிறார். விசாரணையின் முடிவில் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அபராதமும் ஷேக் அப்துல்லாவுக்கு விதிக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் இஸ்லாமிய பெருமக்கள் அத்துணை பேரும் ஷேக் அப்துல்லாவின் பின்னாலே இருக்கிறார்கள். எனவே மிகப்பெரிய கிளர்ச்சி உருவாகிறது. அப்பொழுது மகாத்மா காந்தி ஷேக் அப்துல்லாவின் மனைவியை பார்த்து ஆறுதல் அளிப்பதற்காக காஷ்மீருக்கு செல்கிறார். சென்ற பொழுது நீங்கள் வரலாற்றில் மக்களுடைய மனோபாவத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். இந்த இருபது நிமிடம் என்பது டிப் ஆஃப் the iceberg தான், ஒன்றும் பெரிதாக பேசிவிட முடியாது. ஆனால் இயன்றவரை சொல்கிறேன். மகாத்மா காந்தி காஷ்மீருக்கு சென்று அந்த மண்ணுக்குள்ளே அடியெடுத்து வைத்த பொழுது அத்தனை இஸ்லாமிய பெருமக்களும் காந்தியை அப்படி வரவேற்றார்கள். காந்தி சொன்னார், நான் ஆட்சியில் இருக்கும் ஹரிசிங்கை பார்க்க வரவில்லை, ஷேக் அப்துல்லாவின் மனைவியை பார்த்து ஆறுதல் வழங்க வந்திருக்கிறேன் என்றார். நான் இப்பொழுது சொல்வது, காஷ்மீரில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஷேக் அப்துல்லாவின் பின்னாலே இருந்தார்கள். நாடு பிரிவினையாகிற பொழுது எங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார்களோ அந்தந்த பகுதிகள் பாகிஸ்தானுக்கு சென்று சேர வேண்டும் என்பது ஒப்பந்தம்.
ஜின்னா என்ன நினைக்கிறார்? இயல்பாகவே பெரும்பான்மை முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய காஷ்மீர் பாகிஸ்தானின் ஒரு பகுதியாக வந்து சேரும் என்று திடமாக நம்புகிறார். ஆனால் அவருடைய நம்பிக்கை நிறைவேறாமல் போனதற்கு முழு முதற் காரணம் ஷேக் அப்துல்லா என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஜின்னா ஷேக் அப்துல்லாவோடு பேசுகிறார். நீங்கள் தயவு செய்து காஷ்மீரை பாகிஸ்தானோடு சேர்த்து விடுங்கள், உங்களுக்கு உரிய எல்லா மரியாதைகளும் வழங்கப்படும் என்கிறார். அப்பொழுது ஷேக் அப்துல்லா சொன்ன வாசகம்தான் அற்புதமானது. I have a religion in common with Jinnah, but a dream in common with Nehru. Our dream is democracy and secularism. மதம் சார்ந்து ஜன ஜின்னாவின் பக்கத்தில் நான் இருக்கலாம், ஆனால் மதச்சார்பின்மை, ஜனநாயகம் என்ற இரண்டு மாபெரும் லட்சியங்களை நானும் நேருவும் கனவாக கொண்டிருப்பதனால் நான் நேருவின் பக்கத்தில் தான் நிற்பேன் என்றார். எனவே அந்த சூழலில் காஷ்மீர் பாகிஸ்தானில் போய் சேராமல் தடுத்த ஒரு மனிதன் ஷேக் அப்துல்லா. அதை நாம் நன்றியோடு நினைந்து பார்க்க வேண்டும். அந்த ஷேக் அப்துல்லா ஜவஹர்லால் நேருவுக்கு நெருக்கமாக இருந்தார். அதை பற்றியெல்லாம் பல்வேறு முறையில் விமர்சிப்பார்கள், நான் அங்கெல்லாம் செல்ல விரும்பவில்லை. ஆனால் ஷேக் அப்துல்லா நேருவின் அன்புக்கு கட்டுப்பட்டவராக இருந்தார். அந்த நிலையில் பிறகு இப்பொழுது நாடு விடுதலை பெற்றது. அதற்கு பிறகு இணைப்பு சட்டம், அவற்றையெல்லாம் விரிவாக ஒவ்வொன்றாக சொன்னால்தான் அது வரலாறு சரியாக இருக்கும். ஆனால் சொல்வதற்கு இடமில்லை, வாய்ப்பும் இல்லை. ஹரிசிங் கையெழுத்து போட்டு விடுகிறார். காஷ்மீர் இந்தியாவோடு ஒன்றிணைந்த பகுதியாக மாறுகிறது. ஆனால் பிரித்தாளுவதையே தன்னுடைய அரசியல் வாழ்வு முறையாக வைத்திருந்த வெள்ளைக்காரர்கள், அவருடைய பிரதிநிதியாக உட்கார்ந்து கொண்டிருந்த லார்ட் மவுண்ட் பேட்டன் மிகவும் கடுமையாக அவர் ஹரிசிங்கை வற்புறுத்துகிறார். நீங்கள் பாகிஸ்தானோடு தான் சேர வேண்டும், பாகிஸ்தானோடு சேருவது தான் உங்களுக்கு சரியாக இருக்கும் என்றெல்லாம் சொல்கிறார். ஆனால் அந்த நேரத்தில் ஷேக் அப்துல்லாவினுடைய ஆதரவு வட்டம் முழுவதும் இஸ்லாமியர்களாக இருக்கிற பொழுது அதை மீறி எதையும் செய்ய முடியவில்லை. ஒன்று, ஹரிசிங்குக்கே ஒரு சுயநலம் இருந்தது.
ஒப்பந்தத்தின்படி ஒன்று பாகிஸ்தானோடு சேரலாம் அல்லது இந்தியாவோடு இணையலாம், தனியாக இருக்க முடியாது. நீங்கள் ஹைதராபாத் சமஸ்தானம், ஜூனாகாத் சமஸ்தானம், காஷ்மீர் சமஸ்தானம் என்றே வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மூன்றில் மற்ற இரண்டும் பிரச்சனை இல்லை. ஹைதராபாத் சமஸ்தானத்தில் பெரும்பான்மை இந்துக்கள், ஜூனாகாத்தில் இஸ்லாம் மன்னரே தவிர ஆனால் மக்கள் பெரும்பான்மை இந்துக்கள். அதனால் அவர் ஓடினார். அந்த இரண்டும் இணைவதில் தடையில்லை. ஆனால் காஷ்மீரை பொறுத்தவரையில் பெரும்பான்மை இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் நம்மோடு சேர வேண்டும் என்கிற பொழுது அந்த இஸ்லாம் மக்களினுடைய மரியாதைக்குரிய மனிதனாக இருந்த ஷேக் அப்துல்லாவினுடைய ஆதரவு மிக முக்கியமாக இருந்தது. அந்த ஆதரவை நேரு பெற்றுக் கொடுத்தார். எங்கே தவறு நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் இந்த தேசம் விடுதலை பெற்ற பிறகு இடைக்கால அரசு ஷேக் அப்துல்லா ஏற்கிறார். ஆறு ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்று வரையில் ஷேக் அப்துல்லாவின் ஆட்சிதான் காஷ்மீரில் நடக்கிறது. ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு ஷேக் அப்துல்லாவினுடைய ஆட்சி ஏன் கவிழ்க்கப்பட்டது? ஷேக் அப்துல்லா ஏன் சிறைக்கு தள்ளப்பட்டார்? கவிழ்த்தது யார்? நேருதான். சிறைக்கு அனுப்பி வைத்தது யார்? நேருதான். நேரு எந்த இடத்தில் குற்றம் செய்தார் என்பதை நான் சொல்கிறேன். அதற்காக நேருவையே முழு குற்றவாளியாக நிறுத்துவதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. ஷேக் அப்துல்லாவை சிறைக்கு அனுப்பியது நேரு. ஷேக் அப்துல்லாவின் ஆட்சியை கவிழ்த்தது நேரு. காரணம் என்ன? இடைப்பட்ட ஆறாண்டு காலத்திற்குள் ஷேக் அப்துல்லாவினுடைய எண்ணம் மாறுகிறது. நேரு இருக்கிற வரைதான் நாம் பாதுகாப்போடு இருக்க முடியும், இஸ்லாமியர்கள் பாதுகாப்போடு இருக்க முடியும். நேருவுக்கு பின்னால் என்ன நடக்கும் என்ற அவநம்பிக்கை அவருக்குள்ளே வந்து சேர்ந்தது. அதனால் அவர் திடீரென்று தன் கருத்தை மாற்றிக்கொள்கிறார். முதலில் ஒன்றுபட்ட இந்தியாவை பற்றி பேசியவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு அக்டோபர் மாதம் இருபதாம் நாள் டில்லியில் அவர் இஸ்லாமியர்களுக்கு நடுவே பேசிய பேச்சையெல்லாம் நினைவு கூற வேண்டும். இரத்த ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. இந்துக்களுக்கு எதிராக இஸ்லாமியர்களும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்துக்களும் கத்தி பாய்ச்சக்கூடிய அந்த சூழலில் இஸ்லாமியர்களுக்கு நடுவே நின்று கொண்டு ஷேக் அப்துல்லா சொல்கிறார், அன்பு கூர்ந்து உங்களுக்கு சொல்கிறேன், முகமது நபிகள் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் அன்பை போதிக்கவில்லை, உலகம் முழுவதற்கும் அன்பை போதித்திருக்கிறார். நான் இஸ்லாமியர்களே உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் you live in peace.
Don't be misled by propaganda என்றார். அமைதியாக நீங்கள் இருங்கள். ஒன்று புரியுமா உங்களுக்கு? நாடு முழுவதும் இரத்த வெள்ளம் ஓடியது வடக்கு பகுதியில். ஆனால் அப்படி இரத்த வெள்ளம் ஓடிய பொழுது Jammu காஷ்மீரில் இந்து முஸ்லிம் கலவரம் என்பது ஒரு இடத்திலும் நடக்கவில்லை, ஒரு இடத்திலும் நடக்கவில்லை. அதை குறிப்பிட்டு ஷேக் அப்துல்லா சொல்கிறார், மக்கள் ஒருவர் மீது ஒருவர் நம்பிக்கை கொண்டவர்களாக, ஒருவர் மீது ஒருவர் அன்பு சார்ந்தவர்களாக மதங்களை மீறி ஒன்றுபட்டு நின்றால் அமைதி நிச்சயமாக தவழும். காஷ்மீரை பொறுத்தவரையில் என்னுடைய கனவு என்ன தெரியுமா? இந்துக்கள் சிறுபான்மை, இஸ்லாமியர்கள் பெரும்பான்மை. ஆனாலும் இருவரும் இணைந்தும் பிணைந்தும் அன்பு சார்ந்து இருந்து இந்த காஷ்மீர் எல்லா வகையிலும் வளம் செறிந்த நிலமாக மாறுமானால், அமைதி பூத்த நிலமாக இது மாறுமானால், டூ நேஷன் தீரி என்ற விஷம் இங்கே விதைக்கப்பட்டதே அதுவே அர்த்தமற்று போய்விடும் என்று பேசியவர் தான் ஷேக் அப்துல்லா. ஆனால் அவர் பிறகு அவநம்பிக்கைக்கு உட்பட்ட நிலையில் கான்ஃபெடரேஷன் பற்றி பேசுகிறார். ஃபெடரேஷன் என்பது ஒன்று, கான்ஃபெடரேஷன் என்பது ஒன்று, இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. கூட்டாட்சி என்பது ஃபெடரேஷன், தனித்தனியாக ஒவ்வொரு மாநிலமும் சுயமாக ஆண்டு கொண்டிருப்பது. ஆனால் இடையில் ஒரு வலிமை மிக்க சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கும், காமன் கவர்மெண்ட் இருக்கும். கான்ஃபெடரேஷன் என்பது சாவரன்டி என்பது ஒன்று, அட்டானமி என்பது இன்னொன்று. இந்த இரண்டுமே ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக இருக்கும். There will be no common government. அதனால் இந்த ஃபெடரலேஷன் என்பதில் அவர் மிகவும் கூடுதலாக தன்னுடைய கருத்துக்களை தெரிவிக்கிற பொழுது, இந்தியா, காஷ்மீர், பாகிஸ்தான் மூன்றும் சேர்ந்து ஒரு ஃபெடரல் அமைப்பாக இருக்க வேண்டும் என்று பேசுகிற நிலையில், தனித்தனியாக India sovereignty and autonomy, Pakistan sovereignty with autonomy, Kashmir sovereignty with autonomy என்று அவர் பேசியதுடைய விளைவு நேரு பார்த்தார். இது இந்த நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கு எதிரான சிந்தனையாக இருக்கிறது, இனி ஷேக் அப்துல்லாவை ஆள விடுவதில் அர்த்தமில்லை என்று முடிவெடுத்து அந்த ஷேக் அப்துல்லாவை உடனடியாக ஆட்சியிலே இருந்து கவிழ்த்தார். அவரை சிறைக்கு தன் அனுப்பினார். நாற்பத்தி ஏழிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று வரை ஆறாண்டு காலம் ஆட்சி பீடத்தில் இருந்த ஷேக் அப்துல்லா ஐம்பத்தி மூணில் அவர் சிறைக்கு போனார். நண்பர்களே, புரிந்து கொள்ள வேண்டும், எங்கே நேரு தவறு செய்தார்? நாடு விடுதலை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் நாடு விடுதலை பெற்றது. விடுதலை பெற்றது நமக்கு ஒரு நாள் முந்தி பாகிஸ்தான் விடுதலை பெற்றது. இரண்டு மாதங்கள் முடியவில்லை.
ஏற்கனவே காஷ்மீரின் அம ஆட்சியாளராக இருந்த ஹரிசிங்கிடம் ஷேக் அப்துல்லா சொல்கிறார், I'm sorry Jinnah சொல்கிறார், நான் இரண்டு வாரம் காஷ்மீரில் வந்து தங்குவதற்கு நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று. காரணம், இரண்டு வாரம் காஷ்மீருக்கு உள்ளே உட்கார்ந்து இந்த காஷ்மீர் இஸ்லாமியர்களை முழுக்க முழுக்க பாகிஸ்தான் ஆதரவாளராக மாற்றுவதனுடைய திட்டம். ஆனால் அதற்கு அரசர் இணங்கவில்லை. பிறகு பார்த்தார் ஜின்னா, என்ன செய்வது, அன்பாக சொல்லி இஸ்லாமியர்களை இங்கே நம்மால் கொண்டு வர முடியவில்லை, அதனால் இனி நம்முடைய பலத்தை பிரயோகிப்பது என்று முடி முடிவு செய்து நாடு விடுதலை பெற்று எட்டு வாரங்கள் தான் ஆனது, ரெண்டே ரெண்டு மாதமானது. ஜின்னாவினுடைய படை, ஜின்னா ஏற்பாடு செய்த கூலிப்படை இரண்டும் காஷ்மீருக்குள்ளே நுழைந்தன. ஏறக்குறைய ஸ்ரீநகருடைய எல்லை வரை அவர்கள் வந்துவிட்டார்கள். அந்த நிலையிலேதான் ஹரிசிங் அச்சமுற்று இந்தியாவோடு இணைப்பதற்கான கையெழுத்தை வி பி மேனன் சென்று கையெழுத்தை வாங்கி கொண்டு வருகிற பொழுது உயிர் பயத்தோடு உடைமைகளை எடுத்துக்கொண்டு ஜம்முவிலே போய் ஒளிந்து கொள்கிறான் மனிதன். ஆனால் ஒரு பத்தாயிரம் இஸ்லாமியர்களை திரட்டி வைத்துக் கொண்டு வரக்கூடிய இந்த ஜின்னாவினுடைய படையையும் ஜின்னாவினுடைய கூலிப்படையையும் எதிர்கொண்டு போராடக்கூடியவர்களாக ஷேக் அப்துல்லா முன்னே கொண்டு வந்து நிறுத்தினார். அதற்கு பிறகு நிகழ்ந்தது என்ன? இந்திய இராணுவம் உள்ளே சென்றது. ஸ்ரீநகர் எல்லை வரை வந்துவிட்டது பாகிஸ்தான் படை. இந்திய இராணுவம் தாக்குதலில் வேகப்படுத்தியதன் விளைவு பூஞ்சி எல்லை வரையில் அவர்கள் துரத்தி அடிக்கப்பட்டார்கள். பத்தடி கடந்தால் பாகிஸ்தான் எல்லைதான். பூஞ்சி எல்லை வரை அவர்கள் துரத்தி அடிக்கப்பட்டார்கள். கில்கிட்டினுடைய வடக்கு பகுதி வரை சென்று விட்டார்கள். கில்கிட்டுக்குள்ளே நாங்கள் நுழைகிறோம், இத்தோடு காஷ்மீர் பிரச்சனை முடிந்துவிடும் என்று இந்த தேசத்தின் இராணுவ தலைமை சொன்ன பொழுது அதை நேரு ஏற்கவில்லை. அதுதான் தப்பு. அது உங்களுக்கு மட்டும் தனியாக குரல் கொடுக்காதீங்க, என்னாண்ட ஏற்கவில்லை. அப்படி நேரு ஏற்காமல் நேரு செய்த மகத்தான தவறு ஐக்கிய நாடுகள் சபைக்கு முன்னால் இந்த பிரச்சனையை கொண்டு போனதுதான் ஹிமாலயன் பிளண்டர். அவர் செய்த இமாலய தவறு, அதை சரித்திரம் ஒருபோதும் மன்னிக்காது. இதில் ஒன்று தெரியுமா உங்களுக்கு?
இந்த ஐக்கிய நாடுகள் சபைக்கு இந்த பிரச்சனையை கொண்டு போக வேண்டும் என்று நேரு விரும்பிய பொழுது ஷேக் அப்துல்லா ஒத்துக்கொள்ளவில்லை. நான் ஷேக் அப்துல்லாவுக்காக பேசிக் கொண்டிருப்பதாக நினைக்காதீர்கள், வரலாறு பேசுகிறேன். ஷேக் அப்துல்லா என்ன சொல்கிறார்? இந்த ஐக்கிய நாடுகள் சபைக்கெல்லாம் செல்ல வேண்டாம், பாகிஸ்தான் மீது படையெடுப்போம், பாகிஸ்தான் மீது படையெடுப்போம் என்று சொன்னது மட்டுமல்ல, அன்றைக்கு ஹிந்துஸ்தான் டைம்ஸ் பத்திரிகைக்கு ஷேக் அப்துல்லா கொடுத்த நேர்காணல், அந்த நேர்காணலில் சொல்கிறார், காஷ்மீர் பள்ளத்தாக்கிலே தான் பாகிஸ்தானின் கல்லறை வைக்கப்படும் என்று சொல்றார், கல்லறை தோண்டப்படும் என்கிறார். ஆனால் நேரு அதை மீறி ஐக்கிய நாடுகள் சபையிடம் கொண்டு போய் சேர்த்ததை விட மாபெரும் தவறு எதுவுமே கிடையாது. எனவே இவற்றையெல்லாம் திரும்ப திரும்ப பேசிக்கொண்டே இருப்பதில் முழு விவரத்தையும் நான் சொல்வது என்றால் மூன்று மணி நேரம் நான் நிச்சயம் சொல்ல முடியும். அப்பொழுதுதான் உங்களுக்கு உண்மையான வரலாறு தெரியும், ஏன் காஷ்மீர் இவ்வளவு பிரச்சனைக்குரியதாக மாறியது என்று. அந்த காஷ்மீருடைய பிரச்சனை நேருவால் மட்டும் உருவாகவில்லை. நீங்கள் ஷேக் அப்துல்லாவுடைய ஆட்சி முடிந்து பிறகு ஃபரூக் அப்துல்லா ஆட்சி வருகிறது. எண்பத்தி ரெண்டில் ஷேக் அப்துல்லா கண் மூடுகிறார். எண்பத்தி ரெண்டில் அவருடைய மகன் ஃபரூக் அப்துல்லா ஆட்சிக்கு வருகிறார். எண்பத்தி நாலில் எந்த காரணமும் இல்லாமல் இந்திரா காந்தியால் உடனடியாக அந்த ஆட்சி கவிழ்க்கப்படுகிறது. இந்திரா காந்தி அடுத்தடுத்து எடுத்த அணுகுமுறைகள் அங்கே இருக்கக்கூடிய மக்களின் அவநம்பிக்கையை வளர்த்தெடுத்தன. இப்படி அரசியல்வாதிகள் செய்த பல்வேறு தவறுகளினாலேதான் அது பிரச்சனைக்குரிய இடமாக மாறியது. ஆனால் முன்னூற்றி எழுபதாவது அந்த சிறப்பை சிறப்பு சலுகைகளை வழங்கக்கூடிய அந்த ஆர்டிக்கல், அதை அகற்றுவது என்பது இந்த மண் உள்ள வரையில் யாரும் நினைந்து பார்க்கவே முடியாது. அப்படி அகற்றுவது என்று புறப்பட்டால் இந்தியா முழுவதும் இரத்த ஆறு ஓடும் என்று சொல்லி சொல்லியே பூச்சாண்டி காட்டிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அது மிக தெளிவான முடிவை modi அவர்களும் அமித்ஷா அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியும் நடத்தி காட்டியது என்பதை. ஏனென்றால் அது, இதை சொல்லி நான் முடிக்கிறேன், இதில் ஏன் எழுபது ஆண்டுகள் தொடர்ந்தது என்று புரியவில்லை. சந்திரசூட் அவர்கள் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி மிக தெளிவாக ரெண்டு செய்திகளை குறிப்பிட்டு காட்டுகிறார். Jammu காஷ்மீருக்கென்றே தனியாக ஒரு கான்ஸ்டிடியூஷன், அரசியல் நிர்ணய சட்டம் இருக்கிறது அல்லவா? அந்த சட்டத்தில் கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளியை உருவாக்கினார்கள். உருவாக்கி அரசியலமைப்பு சபை நடக்கிறது. அந்த அந்த அரசியலமைப்பு உருவாக்கிய கான்ஸ்டிடியூஷன் அமைப்பு, அரசியலமைப்பு உருவாக்கிய அரசியலமைப்பு சட்டம், அந்த சட்டத்தின் மூன்றாவது பிரிவு செக்ஷன் த்ரீ மிக தெளிவாக சொல்கிறது, இந்தியாவோடு காஷ்மீர் முழுவதுமாக இணைக்கப்பட்டு விட்டது. இந்தியாவோடு காஷ்மீர் இணைக்கப்பட்டு விட்டது. இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் அக்செஷன், அதை முழுவதுமாக அங்கீகரித்து அவர்கள் கான்ஸ்டிடியூஷனை போட்டிருக்க. செக்ஷன் த்ரீ அதை தெளிவாக சொல்கிறது. செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி செவன் நூத்தி நாற்பத்தி ஏழாவது பிரிவு மூன்றாவது செக்ஷன் இந்தியாவோடு காஷ்மீர் இணைக்கப்பட்டு விட்டது என்று குறிப்பிடுகிறதே, அதை எந்த நிலையிலும் நீங்கள் மாற்றவே முடியாது, திருத்தவே முடியாது என்று செக்ஷன் நூத்தி நாற்பத்தி ஏழு சொல்கிறது என்றால், இந்த இரண்டு செக்ஷன்களை வைத்துக் கொண்டு பார்க்கிற பொழுதே நீங்கள் இந்தியாவின் ஒரு பகுதியாகத்தான் காஷ்மீர் இருக்க முடியும். இதில் தனி சலுகையை கொடுத்து தனியாக ஒரு பிரதமர், தனியாக ஒரு அரசியலமைப்பு சட்டம், தனியாக ஒரு கொடி என்றெல்லாம் இதுவரை இருந்ததை விட அபத்தம் வேறு எதுவுமே இல்லை என்பது போன்ற முடிவை தெளிவாக இன்றைக்கு நாடு பெற்றிருக்கிறது. நன்றி, வணக்கம்.